அவங்களே சொல்றாங்க ஒரு இடம் கூட வெல்லல. ஆமா வெல்லல, எல்லா இடம் வென்ற நீ என்ன புடுங்கியா வந்து போராட? வாடா வந்து போராடு. ஏ அணை உனக்கு பாதுகாப்பா இல்லை இல்லப்பா, அணை இடிஞ்சா கேரளா பாதிக்கப்பட்டுருமா? இடுக்கி மாவட்டத்தை என்ன கொடுத்துருப்பா, பாதுகாப்பா இருப்பா, முடிஞ்சு பிரச்சனை. எதுக்குப்பா அந்த அணையை வச்சுக்கிட்டு நீ கஷ்டப்படுற? விடுப்பா, அவ்வளவுதானே. அதுல பிஜேபி வேற ஓடியாருது. நாங்கள் முல்லை பெரியாற்றுக்கு போராடும், நாங்கள் மேகதாது அணையை கட்டவிடும். ஏய் ஓப்பா, நீ தானப்பா மேல ஆண்டுகிட்டு இருக்க, அவர்கிட்ட போய் சொல்லுப்பா, ஏ கட்ட விடாதப்பா. பள்ளி கல்லூரியில் 2 நாள் மழை வெள்ளத்துக்காக விடுமுறை. அது என்ன உத்தரவு தெரியுமா? ஆளுநரின் ஆணைப்படி. அதனாலதான் நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், அது அடிமை ஆட்சி, இது கொத்தடிமை ஆட்சி. இது ரெண்டுக்கும் பெரிய பெரிய வேறுபாடு இல்லை ராஜா, ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. அந்த மரத்தை வெட்டிட்டு அதை தூர்வாரிக்கிறோம், அதை பராமரிச்சுக்கிறோம், அதை செப்பனிட்டுக்கிறோம்னு கேட்கும்போது அந்த மரத்தை வெட்ட அனுமதி தராமல் எவ்வளவு காலம் தெரியுமா? 40 ஆண்டுகளாக இழுத்தடிக்குது கேரளா. 40 ஆண்டுகளாக இந்த மரத்தை வெட்ட அனுமதி தராத கேரள அரசு என்னுடைய மலையை வெட்டி மணல் என்று கொண்டு போகிறது. எப்படி நீங்க இருக்கிறது? சிலர் அணையை இடிக்கணும், அது பாதுகாப்பற்றது. அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட், இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கம்னு இருந்திருக்கு, ஒன்னும் பேசுறது இல்லை. அவங்களுக்கு தெரியுது உண்மையான கம்யூனிஸ்ட் வந்துட்டான் சீமானவன் பிள்ளைகளாம், அவங்க போறாங்க, அவனும் சிவப்பு கொடியை தூக்கிட்டு போயிட்டான், அதுல கூட புலி இருக்கு. இவருங்க இதே ஊர்ல, இதே தேனி, கருமாத்தூர், இந்த இடங்கள்ல வந்து மார்க்சிய தாமேச மேடைகள்ல பெரியாரை பற்றி பேசின வேண்டாம், மணிக்கணக்கா பேசுவேன். கீழே இறங்கணும்னு என்னை சாப்பிட கூட்டிட்டு போயிட்டு தோழர் ரொம்ப ஈவேராவை பத்தி பேசுறாருல, ரொம்ப ஈவேராவை போக போக சரியாயிருவாரு. இப்ப அந்த தோழர்கள்லாம் ஈவேரா பேரங்கள் ஆயிட்டாங்க, நான் எதிரி ஆயிட்டேன். ஐயோ ஒரு ஆட்டம் காட்டுறாங்க, அணையை இடிக்க போற மாதிரி. இதெல்லாம் இடிக்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லை. எல்லாரும் வண்டி கட்டி வாங்கடா, குறுக்க போய் படுத்துக்கிறோம்டா, அணைக்கிட்ட போய் மொத்த பேர் படுத்துக்கிறோம். ஏப்பா ஏ என்னப்பா இப்படி பண்றீங்க அப்படின்னு போப்பா அங்கிட்டு போப்பா. இந்தியாட்டே அதான் சொல்றோம், தமிழர்கள் பாசிஸ்டுகள், தமிழர்கள் பிரிவினைவாதிகள், தமிழர்களை வைத்துக் கொண்டு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா விட்டுருவே விட்டுருக்கல. சாலை எப்படி போட்டிருக்காங்க தெரியும் பெருமக்கள்? சங்கர் சிமெண்ட்ல கருணாநிதி குடும்பம் வந்து பங்குதாரரா ஆகுதுங்க. சங்கர் சிமெண்ட் அவன் விற்காம கிடக்கு ரொம்ப சிமெண்ட், இவ்வளவுதானே விடு, எல்லாரும் சிமெண்ட் ரோடு போடுறான், முடிஞ்சு போச்சு. சனத்து அந்த புரிதலோ அறிவு விழிப்புணர்வு நமக்கு இல்ல. சிமெண்ட் ரோடு போடுறாப்பா, சிமெண்ட் ரோடு. ஐயோ எங்க ஐயா கருணாநிதி சிமெண்ட் ரோடு போட்டார், அவர் அந்த சிமெண்டை வியாபாரம் பார்த்தாருன்னு தெரியாம அவங்க இன்னும் திராவிடம்னா என்னன்னு கண்டுபிடிக்கல. 75 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் கண்டுபிடிக்கல. ஒருத்தர் வாராரு, ஆரியத்திற்கு எதிரான திராவிடம், அதான் திராவிடம். ஓகேங்க.
திராவிடம் என்பது மரபினம்ங்க, ஒரு இனத்தை குறிக்குதுங்க. அவர் இன்னொருத்தர், திராவிடம் என்பது நிலத்தை குறிக்குதுங்க. இன்னொருத்தர், திராவிடம் என்பது சாதி மறுப்பதுதான் திராவிடம். எங்க சாதியை மறுத்தீங்க? நீங்க சாதி பார்த்தானுங்க சீட்டு கொடுக்க. அது இல்ல, அது இல்ல, அது இல்ல, சமூக நீதி தான் திராவிடம். எங்க சமூக நீதி? 173 இடத்துல 12 இடம் தான் பெண்களுக்கு சீட்டு கொடுக்குறீங்க, மீதி எல்லாம் எங்க? நாங்க ஒண்ணுமே இல்லாத பிறகு 117 இடம் கொடுக்குறோம், நீ வெறும் 12 தான் கொடுக்குற. அது இல்ல. அப்புறம் சமூக நீதி இல்ல, சமூக நீதி இல்ல, அது இல்ல, அது இல்ல, ரொம்ப கேள்வியா கேட்கறாங்க. அது இல்ல, அது இல்ல, கன்ஃபியூஸ் ஆகி இல்ல. அது திராவிடம்ங்கிறது ஒரு வாழ்வியல். எது உங்களை மாதிரியா மக்களின் உழைப்பை சுரண்டி பல லட்சம் கோடிகளை கொள்ளையடிச்சு ஒதுக்கி வச்சு அந்த வாழ்வியலா? அதுவும் இல்ல, அதுவும் இல்லைங்க. அது திராவிடர் தாங்க. தமிழர், தமிழர், தமிழை ஏன்டா திராவிடனா இருக்கணும்? நான் தமிழனாவே இருந்துட்டு போறேன்டா, என்ன உனக்கு பிரச்சனை? கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. கன்ஃபியூஸ் ஆகி என்ன பேசுறதுன்னு தெரியாம சில கோமாளிகள் திராவிடம் என்றால் என்ன என்று கேட்கிறார்கள். இந்த திட்டம் தான் திராவிடம். எது? இந்த வீடு தேடி கல்வி, அது RSS திட்டம். RSS திட்டத்தை நிறைவேற்றதான் திராவிடமாங்க. பயப்படக்கூடாது, இடிச்சிருவாங்களோ, ஆனா போயிருமோ, அதுக்கு தான் நம்ம இருக்கான். இடிச்சு இடிக்கிறது வேடிக்கை பார்க்கறதுக்கு நம்ம இருக்கான்.
12 கோடி தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இப்பொழுது.
இங்கே பேசிய என்னுடைய தம்பி ஜெயசீலன், தம்பி ஹுமாயூன் போன்றவர்கள் அணை எப்படி கட்டப்பட்டது என்பதை, எந்த நுட்பத்தை பயன்படுத்தி கட்டப்பட்டது என்பதை விளக்கினார். தலைவர் பெருமக்கள் எல்லாம் இந்த அணையின் உரிமையை நாம் எவ்வப்போது எப்படியெல்லாம் இழந்திருக்கிறோம் என்பதை எடுத்து விளக்கினார். அண்ணன் வீரமரசு அவர்கள் சொன்னது போல முதன் முதலில் இங்கு ஒரு அணையை கட்டலாம் என்று கண்டு உணர்ந்தவர் நம்முடைய தாத்தன் ராமநாதபுரம் மன்னர். நம்முடைய பாட்டன் ஆண்டு கொண்டிருக்கும் போது அங்கே அமைச்சரவையில் இருந்த முத்து இருளப்ப பிள்ளைதான் குதிரையில் பயணம் செய்து வருகிற போது இந்த இடத்தை பார்க்கிறார். இங்கு ஒரு அணை கட்டலாம், நீரை தேக்கலாம் என்ற முடிவுக்கு வருகிறார்கள். ஆனால் அவர்களால் கட்ட முடியவில்லை. வெள்ளையர்கள் ஆட்சி வந்து விடுகிறது. இங்கே ஆட்சியராக இருந்த கர்னல் பென்னிக்குக் அவர்கள் அந்த பெருந்தகை ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தேனி இந்த மாவட்டங்கள் எல்லாம் வறண்டு இருப்பதை பார்த்து, மக்கள் பசியும் பட்டினியுமாக இருப்பதை பார்த்து சகிக்காமல் இந்த நீரை தேக்கி வேளாண்மைக்கு பயன்படுத்த வேண்டும் என்கிற பெருநோக்குடன் இப்படி ஒரு அணையை கட்டும் திட்டத்தை அன்றைய ஆட்சியாளர்கள் வெள்ளையர்களிடத்திலே கொடுக்கிறார். அவர்கள் அதற்கு நிதியை ஒதுக்கி அணையை கட்டுவதற்கு அவர்கள் இசைவு தரவில்லை, நிராகரிக்கிறார்கள்.
ஆனால் அதோடு பென்னிக்குக் அவர்கள் விட்டுவிடவில்லை. தன்னுடைய நாட்டுக்கு சென்று, பிரிட்டனுக்கு, இங்கிலாந்துக்கு சென்று தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் தன் உடன் பிறந்தார்களிடமிருந்து பிரித்து தனக்கு சேர வேண்டிய பங்கை பெற்று அந்த சொத்துக்களை எல்லாம் விற்கிறார். அவர்கள் உடன் பிறந்தவர்கள் எல்லாம் எதிர்க்கிறார்கள், கேவலம் பேசுகிறார்கள், இழிவாக பேசுகிறார்கள். அதை பற்றி கவலையப்படவில்லை. அவருடைய அருமை மனைவி பெருமகள் 300 பவன் நகையை ஒரு புனித காரியத்தை செய்ய நீங்க போகிறீர்கள், அதற்கு பயன்படாத இந்த நகை எனக்கு எதற்கு என்று 300 பவன் நகையை அவரிடத்திலே கொடுக்கிறார். அந்த பணத்தை, தன் சொத்தையெல்லாம் விற்றுவிட்டு கொண்டு வந்த பணத்தை வைத்து கட்டி கொடுத்த அணைதான் இன்று இருக்கிற முல்லை பெரியாற்று அணை என்பதை தமிழ் சமூக மக்கள் மறந்துவிட முடியாது. நாம் மறப்பவர்கள் அல்ல. தேனியில் வீதியில் எங்கு சென்றாலும் பென்னிக்குக்கு மிதிவண்டி நிலையம், பென்னிக்குக்கு தேநீர் விடுதி, பிறப்பவன் எவனாக இருக்கட்டும், பேருக்கு முன்னால் பென்னிக்குக்கு பெரிய கருப்பன், பென்னிக்குக்கு இப்படிதான் பேர் இருக்கும். தமிழர்கள் நன்றி மறவாதவர்கள். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டா முய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகற்கென்று வள்ளுவ பெருமகனார் பாடியதற்கேற்ப வாழுகிற ஒரு இனம் உண்டென்றால் உலக வரலாற்றில் தமிழ் பேரினம்தான். கட்டியவன் யார்? என் தாத்தன், என் பாட்டன், என் சித்தப்பன், பெரியப்பன், என் மாமன், மைத்துனன். அங்கே வெறும் செங்கலும் சாந்தும் சிமெண்டும் அல்ல என் உறவுகளே, எங்கள் ரத்தமும் சதையும் அதில் இருக்கிறது. நாங்கள் கட்டினோம் எங்களுக்காக. ஒரு கெடுவாய்ப்பாக மாநில எல்லை பிரிப்பில் அந்த இடுக்கி மாவட்டம் கேரளாவோடு இணைந்து விட்டது. அது தம்பி களஞ்சியம் அவர்கள் குறிப்பிட்டது போல, என் தம்பி செந்தில் மல்லர் குறிப்பிட்டது போல, நமது முன்னோர்கள் செய்த பெரும் பிழை. அவர்கள் ஈடு இணையற்ற இந்திய பற்றாளர்களாக இருந்தார்கள். முகமது அலி ஜின்னா அவரை போல எங்கள் தாத்தா தெய்வ திருமகனும் பெருந்தலைவர் காமராஜரும் இருந்திருந்தால் நாங்கள் ஏன் வீதியில் நிற்கிறோம்? தமிழ் தேசிய குடியரசு என்றோ மலர்ந்திருக்கும். எங்கள் தலைவன் ஏன் பிரபாகரன் துவக்கேந்துகிறான்? அங்கே தமிழ் தனித்தமிழ் ஈழம் என்றோ பிறந்திருக்கும். ஓராண்டு காலம் ஜின்னா தனிநாடு கேட்கிறார், பாகிஸ்தான் செப்பரேட் ஸ்டேட். ஓராண்டு காலம் 1946 அடைய வேண்டிய விடுதலை ஓராண்டு காலம் தாமதத்திற்கு காரணம் முகமது அலி ஜின்னா. அது காரணம் என்ன?
காந்தி பொது மேடையில் நாங்கள் அமர்ந்திருக்கிறோமே, அப்படி எல்லோரும் பொது மேடையில் இருக்கிற போது காந்தி ஸ்பெஷல் மென்ஷன் சிறப்பாக குறிப்பிட்டு பேசுகிறார். இதோ சிறுபான்மை மக்களின் தலைவர் ஜின்னா கூட நம்மோடு இருக்கிறார் என்று. நான் இந்திய நாட்டின் விடுதலைக்கு பொதுவாகத்தானே போராடுகிறேன், இவர் எதற்காக என்னை சிறுபான்மை மக்களின் தலைவர் என்று பேசுகிறார் என்று அன்றைக்கு அவர் சிந்தனையில் விழுந்தது அடி. அது ரெண்டு தடவை கூட்டத்தில் பேசுறாரு. ஏன் இருந்தாலும் ஒரு மாதிரி போயிட்டு இருக்காங்கடா, நம்ம எல்லாருக்கும் பொதுவா போராடுறோம், இந்திய நாட்டின் குடிமகனா போராடுறோம், ஆனால் இருந்தாலும் சிறுபான்மை மக்களின் தலைவன் சிறுபான்மை மக்களின் தலைவன் போயிட்டு இருக்கிறானேன்னு அன்னைக்குத்தான் அவர் மூளையில் ஒரு கீறல் விழுது. பிறகு கலவரம், அடிமை ஆட்சி, வெள்ளையன் ஆட்சி, வெள்ளையன் ஆளுகிற போது இந்து இஸ்லாம் கலவரம் நடக்குது. அந்நியன் வெள்ளக்காரன் ஆளுகிற போது இந்துக்கள் இஸ்லாமிய மக்களை அடிக்கிறார்கள் என்றால் ஒரு நாள் விடுதலை அடையும் போது இந்த விடுதலையே சுதந்திரமே அவன் கையில் போய்விட்டால் நம் மக்களின் நிலை என்று ஜின்னா யோசிக்கிறான். தனி நாடு அது தவிர தீர்வுள்ளதான். போராடி பெற்றுவிட்டார். லார்டு மவுண்ட் பட்டன் புறப்பட்டு போய் இவங்கெல்லாம் ஃப்ரீடம் இவரானார். சின்னவன் கன்வின்ஸ் பண்ணிட்டு வா, சின்னவ போய் சரி பண்ணிட்டு வா. சின்ன மசிலையே ஆள் எப்படி இருப்பார் தெரியுமில, உயரம் அப்படியே ரோட ரோடு ஒட்டட குச்சி மாதிரி, அறிவு, பெரிய ஸ்காலர், பிரிட்டன்ல வக்கீல் வேலை பார்த்துருக்கான்னா பார்த்துக்க. அவனுடைய அறிவுக்கு சொல்றேன் பாரு. ராணிதான் வெள்ளை குதிரை பூட்டிய வண்டியில போகணும். ஆனா ஒரு சாதாரண குடிமகன் போயிட்டான். அவன் மேல வழக்கு வழக்கு. இங்கிலாந்துல எந்த வழக்கறிஞனும் வரல வாதாடி வெல்றதுக்கு. கடைசியா வழியே இல்லாம சின்னாட்ட போறாரு. ஓகே நான் பண்றேன் வாதிடுறேன்ட்டு. ராணி போற குதிரை மாதிரியே குதிரையை பூட்டி அதே போல போய் ராணியை அவமதிச்சதால வழக்கு. என்ன எப்படி இதை வாதாடி சின்ன வெல்ல போறாரு எல்லாம் நினைச்சிருந்தான். வழக்கு வருது, தர்க்கம், வாதத்தை எடுத்து வைக்கிறாரு. ராணி போன மாதிரியே குதிரை இல்ல, வெள்ளை குதிரை தான், ஆனா அதுல ஒரு குதிரை பெண் குதிரைன்றார். ராணி போற மாதிரி எல்லா குதிரையும் அப்படிலாம் இல்ல, அது இல்ல, அது ஒத்துக்க முடியாது, ஒரு குதிரை பெண் குதிரை. எப்படி கண்டா? நான் சொல்றேன் ஒரு குதிரை பெண் குதிரை. கேஸை டிஸ்மிஸ் பண்ணி விட்டு போயிட்டான். எப்படிப்பட்ட ஆள் பாரு அவரு. அப்ப வந்து அவன் அந்த விடுதலை ஆன பாருங்க வெள்ளைக்காரன், பணத்தையே எழுதாம பிளாங்க் செக் கையெழுத்து போட்டு எவ்வளவு நாள் எடுத்துங்க சாமின்ட்டாரு. அவன் கிழிச்சு துற போட்டு போட, காசுக்காக இல்ல, நான் யாருன்னு உனக்கு தெரியணும்ல, அதுக்காக தான் வாதாட்டு. அப்படிப்பட்ட பெருந்தகை தான் முகமது அலி ஜின்னா அவர்கள்.
ஆனா அன்னைக்கு ஒரு தாத்தா, எங்க தாத்தா தெய்வ திருமகன் வந்து நேதாஜி ஆளு, இன்னொரு தாத்தா காமராஜ் நேரு காந்தி ஆளு. ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால நாங்க இப்படி வீதியில நிக்கிறோம். ரெண்டு பேரும் ஏ சின்ன கேட்கறதுல இருக்கிற காரணத்தை விட 1000 காரணம் நமக்கு இருக்குடா. இவன் டெல்லிக்காரன் சுதந்திரத்தை வச்சு இந்திக்காரன் போயிட போதுடா விடுதலை, அவனுக்கு அடிமையா இருக்கணும்டா, இந்தி வெடி இந்தி வெடி நம்ம பிள்ளைகள் எல்லாம் அடி அடின்னு அடிப்பான்டா. அன்னைக்கே போயிருந்தால் தமிழ் தேச குடியரசு மலர்ந்து 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு. போயிடுச்சே, பிள்ளைய வீதியில் நின்று வெயில கத்திட்டு கிடக்குறா. அப்புறம் இந்த எல்லை பிரிப்பு, இந்த குடகு, எங்க அண்ணன் கூட இருக்க குடகு மீட்பே காவிரிக்கான தீர்வுன்ட்டு எங்க அண்ணன் வேணர் எழுதியிருக்காங்க. இங்க பாருங்க, குடகு காவிரி உற்பத்தி ஆகிற இடத்தில் வாழ்கிற மக்களில் 90 விழுக்காடு தமிழர். இப்பவும் பெங்களூர்ல வாழ்கிறதுல 90 விழுக்காடு தமிழர்கள். தமிழர் நிலம் அது. அது அவனுடைய தலைநகரம் இன்னைக்கு மாறி இருக்கு. நல்லா கவனிச்சுக்கணும். குடகில் வாழ்கிற மக்கள் நாங்கள் தமிழ்நாட்டோடு தான் இருப்போம், தமிழ்நாட்டோடு எங்களை இணையுங்கள் என்று இதை போலவே போராடினார். அன்றைக்கு நம்ம தலைவர்கள் என்ன தெரியுமா செஞ்சாங்க? இல்ல இல்ல நீங்க கர்நாடகாவோட போங்கன்னா அவன் வழி இல்லாம போயிட்டான். இப்ப தண்ணி கேட்கிறான், அவன் தண்ணி தர்றான், மூத்திரம் தான் தருவான், தண்ணி எப்படி தருவான்? அவ்வளவுதான் இவர்களுடைய தொலைநோக்கு. காரணம் இதேதான், இந்தியாவுக்குள்ள தானே பார்க்கு, இந்தியாவுக்குள்ள தானே இருக்குது. அதே போலதான் இது. இந்த நிலப்பரப்பை கொடுத்து விடக் கூடாது என்று போராடிய ஒரே பெருந்தகை நம்முடைய தாத்தா காயிதே மில்லத்து மட்டும்தான். கொடுத்துறாதியே அப்படின்னு. மத்தெல்லாம் தம்பி செந்தில் மல்லர் சொன்ன மாதிரி அந்த பணிக்கு இருக்காங்க 100 ஏக்கர் இருக்குங்கிறாங்களா, அப்ப அவர் காடு அங்க இருக்குன்றாரா, அப்ப கேட்கறாங்களா, கொடுத்தா நானும்னு எல்லாம் கொடுத்துட்டு பெருந்தலைவரும் எடுத்தோன்னு ஒத்துக்கல. அப்ப கிருஷ்ணமேனன், PK. Krishna Menon நேருடைய செயலாளராக இருக்கிறாரு. அவரு மண்டைய கழுவுறாரு நேருகிட்ட. காமராஜ் ஒத்துக்கல. யாரு சொன்னால் காமராஜ் கேட்பார். அப்ப நேரு வச்சு சொல்ல விட்டுரு. வழி இல்லாமல் தன்னுடைய தலைவர் சொன்னதுக்காக இடுக்கி மாவட்டத்தை தேவிகுளம், பீர்மேடு உள்ளிட்ட தாலுகாக்களை கேரளாவுக்கு தாரை வார்க்க தயாராகி விடுகிறார். அப்படி போனது நமக்காக கட்டப்பட்ட அணை, நாமே உழைத்து கட்டிய அணை கேரளாவுக்கு போயிடுது. அதுல இன்னும் கொடுமை, இங்கே பேசிய தம்பி கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டாங்க, இந்த அணையை பாதுகாக்கிற உரிமை தமிழர்களுக்கு இருக்கு, தமிழ்நாட்டுக்கு இருக்கு. அந்த உரிமையை தாரை வார்த்து கொடுத்த பெருந்தகை நம்முடைய ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தான். அதான் சொன்னார் தம்பி, ராஜா முகமது இந்த மண்ணுக்காரர் தான். அவர் தான் இப்ப பொதுப்பணித்துறை அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர்.
அவர் போற சீரு பாக்குறாரு, இந்த அணையை கையெழுத்து போட்டு பாதுகாக்கிற உரிமையை கேரளாவுக்கு கொடுத்துருவார் போல தெரியுதுன்ட்டு இங்கே இன்னும் இருக்கிறார் நம்ம ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு அழைச்சு பேசுறாரு. அண்ணே இதோ அண்ணே இந்த அணை போயிரும் போல இருக்குன்னே, அண்ணே இது சீரை பார்த்தா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு. டேய் டேய் ராஜா முகமது கையெழுத்து போட்டாதடா, போய் உடம்பு முடியலன்னு படுத்துக்கடா. அவர் போய் விடுதியில படுத்துக்க எனக்கு வயித்தால ஓடுதுன்ட்டு. எங்க ராஜா முகமது எம்ஜிஆர் கேட்கிறார், வரல, அப்புறம் நானும் கையெழுத்து போட்டுன்னு போட்டு விட்டேன்ட்டு. அது என்ன பாசம்னு உங்களுக்கு தெரியும். அதனால நம்ம போன மோசம், அது உங்களுக்கு தெரியும். முடிஞ்சு, கதை முடிஞ்சு. இப்ப 142 அடி நீரை உயர்த்தி கொள்ளலாம், அணை உறுதியாக இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஆனால் அதை மீறி திடீர்னு 136 அடியிலேயே தண்ணியை திறந்து விடுறாங்க. யாரு? தமிழக மாவட்ட ஆட்சியாளரை கூப்பிடல, இங்கே பொதுப்பணித்துறையை கூப்பிடல, அது அலுவலரை கூப்பிடல, அதனுடைய செயலாளரை கூப்பிடல, யாருக்கும் தெரியாது. மொத்தமா வந்து கேரளாவில் இருக்கிற வந்தாங்க, மலையாளிகள் திறந்து விட்டு போயிட்டாங்க. இதை நம்ம கேள்வி கேட்டா மதிப்பிற்குரிய பெரியவர் ஐயா இருக்காங்களா, துரைமுருகன் ஐயா, பெரிய அறிஞர், ஏதோ ஒரு செஞ்சோற்று கடனுக்காக கிடக்குறாங்க. அவர் சொல்றாரு, இல்ல எங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் எங்களுக்கு தெரிஞ்சுதான் பண்ணாங்க. தெரிஞ்சு பண்ணா நீங்க யாருமே இங்க இல்ல, ஏன் இல்ல? அது ஐயா போன்ற அறிஞர்கள் அப்படி பேசுவது நல்லா இல்ல. திறந்து விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப அணையை இடிக்கணும்ன்றாங்க. இப்ப நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியல. அது ரொம்ப நாளா நடக்குது. ஆனா பலகீனமா இருக்கு, அணை கட்டணும்னாங்க. சரி, அணைக்குள்ளே ஒரு அணை கட்டுவோம். எத்தனைப்பா, எவ்வளவுப்பா? 1000 கோடியா? நாங்க 500 கோடி, நீ 500 கோடி. அணைக்குள்ளே ஒரு அணை கட்டிக்கிடுவோம். பலகீனமா இருக்கு அதானே, இடிக்காத, அது இருக்கட்டும், அது எப்ப இடிதோ அது இடிஞ்சிட்டு போகட்டும். அணைக்கு உள்ள வலுவான இன்னொரு அணையை கட்டிட்டு போவோம். முடிஞ்சு போச்சு. உனக்கு வேணா எனக்கு வேணா, நீ ஒரு 600 கோடி போடு, நான் ஒரு 600 கோடி போடுறேன், கட்டுவோம். அப்படி பேசுங்க, அணை பாதுகாப்பா இருக்குன்றுவான். சொல்லிடுவான். அது இதுல என்னன்னா நமக்கு வருத்தம், தம்பி பிருத்திவிராஜ் போன்ற நடிகர்கள் எல்லாம் இந்த அணையை பலகீனமா இருக்கு இடிக்கணும் இடிக்கணும் போது அதை கண்டிச்சு ஒரு அறிக்கை எழுதி வெளியிடலாம் போது சட்டசபையில ஐயா பினராயி விஜயன் பேசுறாங்க, கேரள முதல்வர். என்ன பேசுறாங்க? அணையெல்லாம் உறுதியாகத்தான் இருக்கிறது, தேவையற்று இப்படி நீங்கள் குழப்பத்தை விளைவிக்க கூடாது, புகழ்பெற்றவர்கள் நடிகர்கள் என்று பார்க்காது இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று அறிக்கை விடுகிறார். சட்டசபையில பேசுறாரு. உடனே அறிக்கையை நாங்க திரும்ப பெற்றோம். சரியா? உச்சநீதிமன்றத்துல வழக்கு போகுது. வழக்கு யாரு போடுறா? கேரள அரசு. எப்படி போடுது? அணை பாதுகாப்பற்று இருக்கிறது. எப்ப சட்டசபையில நீங்க தானப்பா பேசுறீங்க அணை நல்லா வலுவா இருக்குன்ட்டு. இரண்டு முடிவுகளை எடுக்குது ஒரு அரசு.
நமக்கு ஒரு அரசு இருக்கு, எதையுமே கண்டுக்கிறது இல்ல, எதை பத்தியும் கவலைப்படுறது இல்ல. அணுக்கழிவை அங்கேயே புதைக்கலாம், புதைக்கலாமா கூடாது ஐயா? அப்பா புதைக்கிறதுக்கு அனுமதியே ராத்திரி ராத்திரியா வழக்கு நடத்தி அழுது புரண்டு வாங்கின நீங்க அணுக்கழிவை இடிந்த கரையிலேயே கூடங்குளம் அணுமின் நிலையம் இருக்கிற இடத்திலேயே புதைக்கலாம் என்ற இந்திய ஒன்றிய அரசின் அந்த உத்தரவை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? பலமுறை கேட்ட பதிலே இல்லை. இப்ப நாட்டை யாரும் ஆள்றனே தெரியலையே, ஐயா ஸ்டாலினா ஐயா ஆளுநர் ரவியானே தெரியலையே. ஒரு மாவட்ட ஆட்சியர் இருந்தாரு, கடலூர்ல போயிட்டு மழை வெள்ளம் வெள்ளம் வடிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கும்போது அம்மாவின் ஆணைக்கிணங்க நல்ல மழை பெய்திருக்கிறதுன்னாரு. டேய் என்னங்கடா அது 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 ஒரு அதாவது சரி, அவர் சீக்கியரு, ஏ அதிமுக அமைச்சர் மாதிரி பேசுகிறாரா இருந்தாலும் எதுக்குடா பேசுகிறாரு? அம்மாவின் ஆணைக்கிணங்க நல்ல மழை பெய்திருக்கிறது. இப்ப 7.5 விழுக்காடு அரசு கல்லூரியில் படித்த மருத்துவம் படிக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு ஐயா எடப்பாடி இடஒதுக்கீடு கொடுத்தார். அந்த உத்தரவுல நீங்க இருக்கு, வலைவலியை தட்டி பாருங்க. உத்தரவுல ஆளுநரின் ஆணைக்கிணங்க, ஆட்சி செய்யறது ஐயா எடப்பாடியா ஆளுநரான்னு தெரியல, ஆளுநரின் ஆணைக்கு இணங்க இந்த உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது அப்படின்னு வருது. அதுல அன்றைக்கு ஐயா ஸ்டாலின், இது எப்பவும் இல்லாத மரபு, இது எப்படி ஒரு அடிமை ஆட்சி, இது வந்து ஆளுநருக்கு எதுக்கு இந்த ஆளுநரின் ஆணைப்படி என்று எப்படி போடலாம்? இது இப்போ நம்ம ஐயா முதலமைச்சர் ஆயிட்டார். இப்போ அது 6 மாசத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து பள்ளி கல்லூரியில் 2 நாள் மழை வெள்ளத்துக்காக விடுமுறை. அது என்ன உத்தரவு தெரியுமா? ஆளுநரின் ஆணைப்படி. அதனாலதான் நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், அது அடிமை ஆட்சி, இது கொத்தடிமை ஆட்சி. இது ரெண்டுக்கும் பெரிய பெரிய வேறுபாடு இல்ல ராஜா, ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை.